ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை. இயேசு நின்றார். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். மார்க் பத்து நாற்பத்தி ஒன்பது. பர்த்திமேயுவினுடைய கூக்குரல் சத்தம் கர்த்தருடைய காதிலே கேட்டவுடனே முதலாவது அவர் மனதுருக்கத்தோடு நின்று விட்டார். அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு அற்புதத்தை செய்து விட்டார். இயேசு நின்று விட்டார் என்பதற்கு அவன் எப்படியாவது இயேசுவண்டை வந்துவிட வேண்டும் என்பதே அர்த்தமாகும். இயேசு நின்று விட்டார் என்றால் தேவையுள்ளோரை அவரிடம் கிட்டி சேர்ப்பதற்கு உடன் ஊழியர்கள் தேவை என்பது அர்த்தமாகும். சீமோன் பேதுருவை இயேசுவண்டை அழைத்து கொண்டு வந்தது அந்திரேயாவாகும். அந்த சந்திப்பு எத்தனை அருமையான சந்திப்பு! சீமோனை இயேசு கிறிஸ்து கேபாவாய் மாற்றினார். நாணலைப் போல் இருந்த சீமோனை கற்பாறை என்று அர்த்தம் கொள்ளும் பேதுருவாக மாற்றினார். பார்வையற்ற பிறவி குருடனை பார்வை உள்ளவனாய் மாற்றினார். துக்கத்தில் உள்ளவர்களை சந்தோஷமுள்ளவர்களாய் மாற்றினார். கண்ணீரை துடைத்து ஆனந்த களிப்புள்ளவர்களாய் மாற்றினார். அப்படியே மனக்கண்கள் குருடாயிருக்கிறவர்களை வெளிச்சத்தின் மக்களாய் மாற்றுவார். ஆச்சரியமான ஒளியின் உள்ளத்தை தந்தருள்வார். அன்றைக்கு சோதோமின் அழிவிலிருந்து லோத்துவின் குடும்பத்தாரை வெளியே கொண்டு வருவதற்கு இரண்டு தேவதூதர்கள் தேவைப்பட்டனர். வேதம் சொல்லுகிறது, அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள். ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறு. பாவமும் அக்கிரமமும் நிறைந்த உலகத்தை விட்டு வெளியேற்றவும் கிறிஸ்துவண்டை கொண்டு வரவும் ஊழியர்கள் தேவை. எகிப்திலிருந்த முழு இஸ்ரவேலரையும் வெளியே கொண்டு வர கர்த்தருக்கு மோசே தேவைப்பட்டார். பஸ்கா ஆட்டுக்குட்டினுடைய இரத்தம் தெளிக்கப்பட்ட போது எகிப்தின் அதிபதியான பார்வோன் அவர்களை வழி அனுப்பி வைத்தான். மோசே தலைமையிலே எகிப்தை விட்டு கம்பீரமாய் வெளியேறி சிவந்த சமுத்திரத்தை கடந்து கானானை நோக்கி வெற்றி நடை போட்டார்கள். இன்றைக்கு பாவத்திலும் அக்கிரமத்திலும் அமிழ்ந்திருக்கிற மக்களை, சோதோமிலும் எகிப்திலும் சத்துரு காண்பிக்கிற சிற்றின்பத்திலும் சிக்கியிருக்கிற மக்களை மீட்டெடுக்கும்படியாகத்தான் இயேசுவை பிதா அனுப்பினார். அவர் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளும் பிதாவின் அன்பண்டையும் நடத்தி செல்கிறார். அன்றைக்கு எரிகோ வழியிலே குற்றுயிராய் கிடந்த மனிதனின் காயங்களில் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் வார்த்து சத்திரக்காரனிடம் அழைத்து செல்ல ஒரு நல்ல சமாரியன் தேவைப்பட்டான். இன்றைக்கும் நம்மை பரலோக பாதையில் அழைத்து செல்ல பரிசுத்த ஆவியானவராகிய வான்புறாவானவர் நமக்குள்ளே தங்கியிருக்கிறார். கிருபையின் மேல் கிருபை பெற்று பலத்தின் மேல் பலனடைந்து மகிமையின் மேல் மகிமையை சுதந்தரித்து நித்திய தேசத்துக்கு அழைத்து செல்வதே தேவ ஆவியானவரின் நோக்கமாகும். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அநேக ஆத்துமாக்களை கர்த்தரண்டை கிட்டி சேர்க்கிறவர்களாய் விளங்குவீர்களாக. நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்கிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் பதினொன்று முப்பது.